Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணுங்க. எல்லா டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஷாப்பிங் vlog தான் வந்து பார்க்க போறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஷாப்பிங் தான். ஸோ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு சிவரஞ்சனி ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய டைனி ஜாய்ஸ்க்கு தான் வந்து நான் வந்திருக்கேன். வியானா கொஞ்சம் அவுட்ஃபிட்ஸு, ஷூஸு இதெல்லாமே வந்து வாங்கணும். வர ஜூனில் வந்து தம்பிக்கு கல்யாணம். ஸோ அதுக்கான ஷாப்பிங் தான். 2 டேஸ் ஃபுல்லாக ஷாப்பிங். அம்மா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அது எல்லாமே இந்த vlogல இன்க்ளூட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். மல்டி பிராண்டட் பேபியோட அப்பேரல்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டைனி ஜாய்ஸில் இருக்குது. Mini Club, Chocolate Baby, Toffee House, Little Flocks, Imoti இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். Summer collection, daily wear collection, அதுக்கப்புறம் வந்து பேபியோட டாய்லெட்ரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்கும். அதுவும் மல்டி பிராண்டு, செபாமெட், செட்டஃபில், மாமா எர்த்து, மிமி அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். நான் ரெகுலராக வந்து செபாமெட் தான் யூஸ் பண்ணுறேன்னு உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எனக்கு வந்து செபாமெட் ப்ராடக்ட்லாம் வந்து உங்ககிட்ட ஈஸியாக வந்து கிடைக்கும். Bubble bath, facial cream, baby wash, அப்புறம் வந்து தனியாக செபாமெட் ஷாம்பு, அப்புறம் வந்து லோஷன், இது எல்லாமே வந்து இங்கே இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிவாமெட் பேபி வாஷ், அதுக்கப்புறம் வந்து ஃபேஷியல் க்ரீம், இது ரெண்டும் வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே வந்து தீந்துருச்சு. வியானா அதுவும் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இதான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால அது வந்து வாங்கியாச்சு. இப்போ ரீசெண்டாக பபுள் பாத்தும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம லைட்டாக வந்து தண்ணியில் கலந்து விட்டோம் அப்படின்னா நல்லா பபுளாக இருக்கும். குழந்தைங்கள அதில் உட்கார வச்சு குளிக்க வச்சுக்கலாம். எல்லா ப்ராடக்ட்ஸுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மே 1லேருந்து மே 10 வரைக்கும் 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. நீங்களும் ஆஃபரை வந்து யூஸ் பண்ணி உங்கள் கிட்ஸுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஸோ ரெகுலர் வேர் ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் பார்ட்டி வேறு, ஃபங்க்ஷன் வேறு, ட்ராவலுக்கு ஏற்ற மாதிரி அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ வியானாக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து அவங்க கேட்லாக் வச்சுருக்காங்க. அதில் நம்ம செலக்ட் பண்ணி ஆர்டர் பேசிஸ்லேயும் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. இந்த மாதிரி க்யூட்டான ரெகுலர் வேர், அதுக்கப்புறம் வந்து ஃபங்க்ஷனுக்கு முன்னாடி போடுறது, அப்புறம் ட்ராவல் டைமில் போடுறது, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸும் நிறையா இருந்துச்சு. ஸோ அதில் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நான் பார்த்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடிகான் ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்கும். பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்லேயே வந்து நிறைய எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருக்குது. பர்த்டேக்கு, பார்ட்டிக்கு, இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். ஈவன் ஃபங்க்ஷன் வேர்ஸ்லாம் வந்து சூப்பராக இருந்தது. இந்த ஃப்ராக்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. கலர்ஸுமே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து வச்சுருக்காங்க. நம்ம ஆன்லைனில் ஷாப் பண்ணுறதை விட இங்கே போய் எடுக்கும்போது என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து 1 to 2 year, 2 to 3 year அந்த மாதிரி எடுத்தால் கூட சில பேபிக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. இப்போ வியானாக்கே வந்து அந்த மாதிரி தான். ஏன்னா வெயிட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாங்கன்னா பரவாயில்ல, பட் வெயிட் கம்மியாக இருக்கும்போது நம்ம கரெக்டாக போய் போட்டு பார்த்து அந்த சைஸில் எடுத்தால் தான் கிட்ஸுக்கும் வந்து க்யூட்டாக இருக்கும். அதே மாதிரி சம்மருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மஸ்லின் கிளாத்தில் வந்து நல்லா லைட்டான பியோர் மஸ்லினில் வந்து frocks, rompers, night dress, full frock, mini frock இந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. இதுலேயுமே பேட்டர்ன்ஸ் ஒவ்வொன்றுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 0 to 4 years வரைக்குமே பேபிஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நியூ பார்ன்லேருந்து நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஷாப் பண்ணிக்கலாம். ஃபுட்வேரில் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. நாங்கள் ரொம்ப நாளாகவே வந்து ஃபுட்வேர் வந்து தேடிட்டே இருந்தேன். நல்லா க்யூட்டாக வந்து பார்ட்டி வேர்க்கு போடுற மாதிரி ரெகுலர் கேஷுவல் வேர் ஷூஸு அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம வந்து கிட்ஸுக்கு வந்து ப்ராப்பரான ஃபுட்வேர் வந்து தேடி கண்டுபிடிச்சி வாங்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு 4 இயர்ஸ் 3 இயர்ஸ்னால் நம்ம ஈஸியாக வந்து வாங்கிடலாம். பட் அந்த new born to 3 year வரைக்கும் வந்து ப்ராப்பராக வந்து நல்லா செலக்டிவாக எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு, ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். அதே மாதிரி பேபிஸ்க்கு வந்து flask, water bottle, feeding cups அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. இந்த மாதிரி casual shoes both boys and girls ரெண்டு பேத்துக்கும் இருக்குது. ரெகுலர் ஷூ டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்ம டெய்லி வேர்க்கு போட்டுக்கலாம். ஸோ அதில் இந்த பிங்க் கலர் வெல்க்ரோ வச்சது ஒன்று செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பார்ட்டி வேர் ஷூஸுமே வந்து ஒன்று வாங்கியிருந்தேன். மினி கப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஷர்ட்ஸு, ஸ்வெட் ஷர்ட்ஸு, ட்ரௌசர்ஸு, அதுக்கப்புறம் காம்போ ட்ரெஸ்ஸஸ் அது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து ட்ரௌசர்ஸ் வந்து தனியாக இருக்குது எல்லா கலர்ஸ்லையுமே ஜீனில். ஸோ அதை வந்து நம்ம மிக்ஸ் மேட்ச் பண்ணியும் வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஜீன் ட்ரௌசர் வச்சு நம்ம ஸ்வெட் ஷர்ட்டோட மேட்ச் பண்ணிக்கலாம். போத் பாய் அண்ட் கேர்ள் ரெண்டுக்குமே வந்து இது இருக்குது. இந்த மாதிரி மிக்ஸ் மேட்ச் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஈவன் பேபி குட் வந்து நம்ம அங்கேயே ட்ரையல் பார்த்தும் வாங்கிக்கலாம். இல்லை சைஸ் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா மறுபடியும் கொண்டு வந்து கூட மாற்றிக்கலாம். வியானாக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ராக்கும் வந்து மினி கிளப்பில் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். இந்த ஒயிட் வித் க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கீழே ட்ரௌசர்ஸ், ஹேர் பேண்ட்ஸ் அதெல்லாம் வருது. ஜீனும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மந்த்லேருந்துமே வந்து நமக்கு ஜீனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ தனியாக டிஷர்ட்ஸ் எடுத்துகிட்டு ஜீனோட கூட நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை வெறும் ட்ரெஸ் டைப்பில் இல்லை ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து மினி கிளப்பில் அவைலபிளாக இருக்குது. ஆர்கானிக் ஃபெதர் டைப்பர்ஸ் வந்து இவங்க கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேணா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். பாய்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்யூட்டான ராம்பர் செட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ட்ரௌசர் செட்ஸ் இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ பாய்ஸுக்குமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. பாய் பேபிக்கெலாம் வந்து ட்ரெஸ் வந்து க்யூட்டாக கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம். பட் இவங்கக்கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஈவன் பிளேசர் செட்ஸு, ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு, பார்ட்டி வேர்க்கு அந்த மாதிரி எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் வந்து நீங்கள் பேபிஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்கள்ட்ட வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். பிராண்டட் பேபி ப்ராடக்ட்ஸு, சிப்பர்ஸு, அதுக்கப்புறம் வந்து கோம்பு, நெயில் கிளிப்பர் இந்த மாதிரி ஐட்டம்ஸும் அவங்கக்கிட்ட இருக்குது. மேட்டர்னிட்டி வேரும் வந்து தனியாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஃபீடிங் கலெக்ஷன்ஸும் வந்து செப்பரேட்டாக வந்து வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து ஃபீடிங் ஜிப்போடு வந்துடுது. நம்ம வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மேட்டர்னிட்டி வேரும் செப்பரேட்டாக இருக்குது. ஸோ நியூ மாம் அண்ட் பேபிக்கு வந்து காம்போ ட்ரெஸ்ஸஸும் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் டெலிவரி வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மாம் அண்ட் பேபி காம்போஸும் வந்து நிறையா இருக்குது. இதெல்லாமே வந்து பியூர் காட்டன். நான் என்னென்ன ஐட்டம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். ஸோ மெயினாக வந்து பார்ட்டி வேறு, அதுக்கப்புறம் வந்து கேஷுவல் வேர் ரெண்டுமே வந்து கலந்து தான் வாங்கியிருக்கேன். Shoes, Sebamed facial cream, lotion இதெல்லாமே வந்து வாங்கிட்டேன். ஸோ எல்லாமே வந்து எனக்கு கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆல்ரெடி உங்கள் ஷாப்புக்கு வந்து நான் நிறைய டைம் வந்திருக்கேன். ஸோ வியானாக்கு வந்து 3 மந்த்ஸ் இருக்கும்போதே வந்து பேபி ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து இங்கே தான் ஷாப் பண்ணிட்டு போனேன்.
பிராண்டட் பேபி ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸும் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. Mimi brand, R for Rabbit, love lap, baby high chair, அதுக்கப்புறம் லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட், இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து பேபிஸ்க்கு வந்து டாய்ஸு இல்லை கிஃப்டிங் பர்பஸ்க்கு ஏதாவது வாங்கணும், இல்லை car, cycle, scooter, high chair, table chair, அப்புறம் baby carrying basket, toys, scooter, இது எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். ஸோ ஈவன் வந்து உங்களுக்கு பேபி வாக்கரு அதெல்லாமே இருக்குது. கிஃப்டிங் பர்பஸ்க்கும் நீங்கள் இந்த மாதிரி பேபிக்கு எக்ஸ்க்ளூசிவாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ஷாப்பை செக் பண்ணி பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டே வந்து வியானாக்கு தேவையானதெல்லாம் வந்து ஷாப் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து நானும் அம்மாவும் வந்து கொஞ்சம் ஷாப்பிங் போகிற வேலையெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் பார்த்து வச்சிடலாம் அப்படின்ட்டு வியானாக்கு வேணுங்கிற ஐட்டம்ஸ்லாம் ஷாப் பண்ணிவிட்டு பார்ட்டி வேர் ட்ரெஸ்ஸஸும் வந்து அங்கேயே ஆர்டர் கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன். அம்மா மட்டும் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. சரி நெக்ஸ்ட் டே மார்னிங் நான், அம்மா, வியானா, அதோ நாங்கள்லாம் கிளம்பி ஷாப்பிங்க்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ மெயினாக வந்து அம்மாவுக்கு வந்து சில்க் சாரீ ப்ளவுசஸ் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணணும். காஞ்சிபுரமில் வந்து சில்க் சாரீ வந்து ஷாப்பிங் பண்ணிட்டோம். ஸோ அம்மாவுக்கு எனக்கு எல்லாத்துக்குமே வந்து அங்கேயே வந்து சில்க் சாரீலாம் ஷாப் பண்ணியாச்சு. சரி டைமும் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கனால ப்ளவுசஸ்லாம் ஸ்டிச் பண்ண கொடுக்க போகலாம் அப்படின்னு தான் வந்து ஃபஸ்ட்டு கிளம்புனோம். சில்க் சாரீ வந்து எடுக்கிறது கூட டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். பட் அதுக்கு வந்து டிசைன் பண்ணி ப்ளவுஸ் தைக்கிறது வந்து ஒரு பெரிய task. Art gallery bridal studio வந்து வந்திருக்கோம். பெருந்துறையில் இருக்குது. ஜோதி பவனுக்கு ஆப்போசிட்லேயே வந்து இவங்க ஸ்டோர் இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்லேருந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறையா வெட்டிங்ஸ்க்கு வந்து டிசைனர் ப்ளவுஸ் எல்லாமே வந்து நான் இங்கே தான் ஸ்டிச் பண்ணுவேன். அம்மாவுக்கு வந்து தம்பி என்கேஜ்மெண்ட்க்கும் வந்து ப்ளவுஸ் இங்கே தான் ஸ்டிச் பண்ணியிருந்தோம். ஸோ கல்யாணத்துக்கு வந்து இங்கே தான் ஸ்டிச் பண்ணோம், எனக்கு வந்து டிசைன்ஸ் இங்கே தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதனால் இங்கேயே வந்தாச்சு. ஃபேப்ரிக்ஸ் வந்து இவங்ககிட்ட இருக்குது. நிறையா வந்து designer wear, lehenga, full frock இது எல்லாமே ஸ்டிச் பண்ணலாம். சஷ்டிகாக்கும் வந்து ஃபுல் ஃப்ராக் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டோம் இங்கேயே. சிம்பிள் ஒர்க்லேருந்து நல்லா ஹெவி பிரைட் ஒர்க் வரைக்கும் இவங்க வந்து பண்ணுறாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டுக்கு கட்டுற சாரீ வந்து இலா ஸ்டோரில் வந்து கொடுத்துட்டேன். மார்னிங் வந்து ஃபுல் ஹெவியாக ப்ரைடல் ஒர்க் பண்ணுற மாதிரி சாரீ வந்து இவங்ககிட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க ஆல்ரெடி இப்போ ரெடி பண்ண ப்ளவுசஸ்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம எந்த மாதிரி என்ன ரேஞ்சில் கேட்குறோம், என்ன பேட்டர்ன், அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக வந்து இருந்துச்சு. ப்ரைஸஸ்மே வந்து 3000 அந்த மாதிரி தான் சொன்னாங்க. Work blouse with stitching, design எல்லாமே சேர்த்தி. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக heavy work. So bridal work எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுவாங்க. நமக்கு வந்து எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணணும்னு ஐடியா இல்லை அப்படின்னா கூட அவங்க வந்து கரெக்டாக அந்த சாரீக்கு ஏற்ற மாதிரியும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க டிசைன்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்லை ஸ்பெசிஃபிக்காக வந்து நமக்கு இந்த பேட்டர்ன் அண்ட் இந்த டிசைன் தான் வேணும் அப்படின்னு சொன்னாலுமே டிட்டோவாக அதே மாதிரி வந்து நமக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நார்மல் ப்ளவுஸ்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வித் லைனிங்கோட 450 அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஒர்க் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா 2000, 1500லேருந்தே வந்து மினிமல் ஒர்க்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த எல்லோ கலரில் பண்ணியிருந்த ஒர்க்குமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த ஒர்க் வந்து பாருங்கள், ஃபுல் ஹெவி வந்து போட் நெக் மாதிரி போட்டுட்டு ஸ்லீவ்ஸ்க்கு வந்து லைட்டாக வந்து ஒரு ஓப்பன் கொடுத்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க.
சில்க் சாரீ ப்ளவுசஸ் எல்லாமே வந்து பேடட் ப்ளவுசஸ் தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ லைனிங்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா துணியெல்லாம் கொடுத்து சூப்பராக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறாங்க. வேணால் நம்ம எவ்வளோ தூரம் வேணால் பிரிச்சும் விட்டுக்கலாம். வியானா வந்து பார்த்திங்கன்னா மெஷரிங் டேப் வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபேப்ரிக் செலக்ட் பண்ணி சஷ்டிகாவுக்கு வந்து ஃபுல் ஃப்ராக் மாதிரி நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தோம். ஸோ இந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபேப்ரிக்கோட ப்ரைஸஸ்மே வந்து அவங்கள்ட்ட ரொம்ப கம்மி தான். இந்த ஃபேப்ரிக்கில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஸ்ட்ரைட் குர்த்தி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அதுவுமே வந்து அவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு ஃபேப்ரிக் வந்து நான் செலக்ட் பண்ணியிருந்தேன் எனக்கு. ஸோ ரெண்டுலேயுமே வந்து குர்த்தி வந்து ஸ்டிச் பண்ண சொல்லியாச்சு. 15 டேஸ் டைம் வந்து கேட்டிருந்தாங்க. எல்லாமே வந்து 15 டேஸில் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னாங்க. அங்கே எல்லாம் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு நானும் அம்மாவும் மறுபடியும் கிளம்பிட்டோம். அம்மா வந்து சாரீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வர வழியிலே வந்து திண்டலில் மானஸ் இருந்தனால அங்கே போயிட்டோம். அங்கே போயிட்டு அம்மாவுக்கு வந்து சாரீ ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். வியானா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. Kurtis, salwar materials, straight kurta sets அதெல்லாமே இருந்துச்சு. சரி நமக்கும் அப்படியே வந்து குர்த்திஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துட்டு இருந்தேன். ரெகுலர் வேர் குர்தா செட்ஸ் மாதிரி ரெண்டு செட் எடுத்திருந்தேன். ஒன்று வந்து வெறும் டாப் அண்ட் பேண்ட் மட்டும் வரும். க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா டாப்பு பேண்ட் ஷால் மூணு வரும். ஒன்று வந்து 800, ஒன்று வந்து 1000. ஸோ இது ரெண்டும் வந்து நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். அம்மா தான் வந்து எடுத்து கொடுத்தாங்க. தம்பி கல்யாணத்துக்கு 1 மந்த் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம எல்லாமே வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வியானாக்கு பட்டுப்பாவாடை வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் கேலரி பிரைடல் ஸ்டுடியோலேயே வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டேன். நைட்டுக்கு மட்டும் பார்ட்டி வேர் ட்ரெஸ் வந்து எடுக்கணும். இந்த ஒர்க்கெலாம் முடிக்கிறதுக்கே வந்து டைம் வந்து 2:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி போய் லஞ்ச் சாப்பிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஷாப்பிங்கை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாக்லேட் ரூமுக்கு வந்துட்டோம். ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி ஃபுட்டு வேண்டாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும், இத்தாலியன் ஃபுட்ஸ்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாக்லேட் ரூம் போகலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டில் எந்த குறையுமே இருக்காது, சூப்பராக இருக்கும். ஒரு ப்ரௌனி ஷேக்கு, அதுக்கப்புறம் வந்து பன்னீர் டிக்கா சாண்ட்விச் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
வெஜ் சாண்ட்விச் தான் சொல்லியிருக்கேன்.
ஸோ எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாண்ட்விச் உனக்கு தான் சொல்லியிருக்கேன், ஒன்று சாப்பிட்டு பாரு. இதை அவனுக்கு கொடுத்துருங்கம்மா.
1 மந்த்தாக அம்மாவும் வந்து ஃபுல் பிஸியாக அம்மா அப்பா வந்து எல்லா ஊர்லேயும் போய் பத்திரிக்கை வைக்கிறது அந்த ஒர்க்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க.
இந்தாங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எடுத்து போட்டு கொடுத்துருங்க.
இப்போ தான் டைம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஸோ ரிலாக்ஸாக ஒரு லஞ்ச் மாதிரி பிளான் பண்ணி தான் இங்கே வந்திருந்தோம். சீசர் சாலடும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கேயே வியானா அதுவும் ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டுட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து விராப்பும் ஒன்று ஆர்டர் பண்ணி அதையும் வந்து சாப்பிட்டோம். ஃபைனலாக வந்து ஒரு மின்ட்டு மொஜிட்டோவும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து அம்மா வந்து கொஞ்சம் ஃபுட்வேர்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து 2-3 ஷாப் வந்து போய் பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மெட்ரோக்கு தான் வந்து போய் பார்த்தோம்.
சில்க் சாரீலாம் வந்து இப்போயே ரிவீல் பண்ணோம்னா நல்லா இருக்காது, ஃபங்க்ஷன் டைமில் காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் சாரீஸ்லாம் இதில் கவர் பண்ணலை. ஸோ ப்ளவுஸ் எல்லாம் டிசைன் பண்ணி வரட்டும், அதுக்கப்புறம் ஃபைனல் அவுட்புட்டை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு தான். ஸோ மெட்ரோக்கு வந்து அம்மாவுக்கு வந்து ஃபுட்வேர்லாம் வந்து பார்த்து வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த மாதிரி தான் இந்த 2 டேஸ் ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங் போயிட்டோம். ஸோ மறுபடியும் ஈவினிங்க்கு மேலே வந்து எல்லா ஸ்டோருக்கும் போயிட்டு என்னோடய நைட் சாரியும் வந்து ஸ்டிச் பண்ண கொடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இந்த 2 நாளும் ஃபுல்லாகவே வந்து ஷாப்பிங்லேயே போயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய vlogs பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.